அடடா, என் ஆளு என்ன அழகா போயிட்டு இருக்கா. இப்ப கூப்பிடலாமா வேண்டாமா? சரி, கோயிலை விட்டு வெளியே போகட்டும். ஏ அம்மா, என்ன ஃபாஸ்டா தான் ஓடிட்டு இருக்கா. நந்தினி, ஏ நந்தினி.
ஐயோ, எவன் நம்ம பின்னாடி கூப்பிட்டுட்டே வர தெரியலையே. பேசாம ஓடிடுவோம். இதுக்கு தான் தனியாக வரக்கூடாதுன்னு சொல்லுது. இப்படி தனியாக வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏ நந்தினி, ஒரு நிமிஷம் நில்லு. என்னடா இவா திரும்பி பார்க்காம ஓடிட்டா? நான் தான் கூப்பிடுங்கன்னு பார்த்தாலா இல்லையா? இல்ல வேற யாரோ கூப்பிடான்னு நினைச்சு பயந்து ஓடிருப்பாளோ?
ஐயோ, யார் என்னன்னு தெரியல. அம்மா வேற கோயிலுக்கு வாரேன்னா சீக்கிரமா வந்து அவங்க கூட வீட்டுக்கு போயிடலாம். கோயிலேருந்து பாட்டி வீடு வரைக்கும் நடந்து போறதுக்கு எவ்வளோ தூரம் இருக்கு? ஏதோ பின்னாடியே வந்துட்டேன்னா என்ன பண்றது?
நந்தினி,
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுட்டு இருக்கானே.
ஏ நந்தினி, ஒரு நிமிஷம் நில்லு. ஏண்டி உன்னை எவ்வளவு நேரம் பின்னாடி இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன ஓட்டம் ஓடிட்டு இருக்க?
ஐயோ அத்தா, நீங்களா?
ஆ, என்ன நீங்களா? இங்க இருந்து உன்னை கூப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்கேன் தெரியுமா நந்தினி?
அத்தா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாதுல. நான் வேற எவனோ கூப்பிட்டுட்டு இருக்கானு நான் பயந்து போய் ஓடிட்டு இருக்கேன்.
உன்னை வேற யாரோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் இப்படி ஓடியேன்னு எனக்கு தெரிஞ்சது. சரி, ஒரு வாட்டி திரும்பியாவது பார்க்கலாம்ல?
எனக்கு பயமா இருந்துச்சு அத்தா. நான் வேற தனியா வந்தனா எனக்கு தனியா வரவும் தெரியாது. பாட்டி தான் எனக்கு வழி சொல்லி அனுப்பி விட்டாவ.
பயமா இருந்துச்சுன்னா எதுக்கு தனியா வந்த இப்படி தெரியாத இடத்துல எல்லாம்?
ஒன்றும் இல்லத்தா, இன்னைக்கு நியூ இயர்லாம், அதனால கோயிலுக்கு வரணும் போலே இருந்துச்சு. அம்மா கூப்பிட்டேன், ஃபர்ஸ்ட் வாரேன்னு சொன்னாவ, அதுக்கப்புறம் வரலன்ட்டாவ. அதனால நான் வந்துட்டேன். அப்புறம் நான் கிளம்பி ரெடியாகி வெளியே வரும்போது சரி நீ போ, நான் பின்னாடியே வானேன் அப்படின்னாவ. ஆனால் இன்னும் காணதுக்கே இல்லை.
இப்படி தெரியாத இடத்துக்குலாம் தனியா வராத நந்தினி.
ஏன் அத்தா?
எதுவுமே தெரியாத மாதிரி கேட்ப. நீ ரொம்ப அழகா இருக்கியா, உன்னை வேற யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா?
போங்க அத்தா, நீங்க வேற. ஆமா, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க யாருக்கும் தெரியாம? என்ன பாக்குறதுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல?
உன்னை பார்க்கறதுக்கு பாட்டி வீட்டுக்கு வர வழியில தான் நீ எனக்கு ஆப்போசிட்ல நடந்து போயிட்டு இருந்த. சரி, உன்னை சும்மா அப்படியே ஃபாலோ பண்ணி வருவோமேன்ட்டு வந்தேன்.
எனக்கு ஆப்போசிட்ல போயிட்டு இருந்தீங்க, நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன்ல, அதனால நீ என்ன பார்த்துருக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, குனிஞ்சதால நுமராம போயிட்டு இருந்தியே, அப்புறம் எப்படி உன் முன்னாடி வரவங்கள தெரியும்.
அதுவும் கரெக்ட் தான்.
சரி வா, நம்ம வெளியே போய் இருந்து பேசுவோம்.
வீட்டுக்கு போக லேட்டானா எங்க அம்மா என்ன தேடி இங்க வந்துருவாவ.
அதெல்லாம் லேட் ஆகாது, நான் பார்த்துக்கிட்டே, நீ வா.
சரி ஓகே, போலாம். என்னாச்சு லட்சுமி, டீயை கொண்டு வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கா குடிக்காம? அது ஒன்றும் இல்லக்கா, ஏதோ யோசனையில இருந்தேன். என்னாச்சு, என்ன யோசனை? இல்லக்கா, நான் டீ போட உள்ள போனோம்ல, அந்த நேரத்துல எனக்கு சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்தா. ஆமா, அவளை இன்னைக்கு ஆளே காணதுக்கில்ல. காலையில கோயிலுக்கு வரேன்னா எல்லாரும் ஒன்னா போனா போலாம்க்கா நியூ இயர்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவளை கோயிலுக்கிட்ட காணல. எனக்கு காலையில அவ தான் பால் வாங்கி தந்தா. இந்த பால் வாங்கக்கூடிய பையன் எங்கேயோ போயிருக்கானாமா, அதனால பாலே கொண்டு வரல. நானும் யாரை ஏழு மணி வரைக்கும் பார்த்து பார்த்து வரல. அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் எந்திரிச்சதோடி டீ போடணும்ல, அந்த நேரம் பார்த்து சின்ன பொண்ணு வந்தான்ட்டு அவகிட்ட பைசா கொடுத்து விட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு அப்ப பார்த்ததுதான். அதுக்கப்புறம் எங்க போனானே தெரியல, ஃபோன் பண்ண எடுக்கல. அவ உங்களையும் கூப்பிட்டுருக்காக்கா, நீங்க எடுக்கலன்னோடி என்ன கூப்பிட்டா? அப்படியா, எதுக்கு கூப்பிட்டுருக்கானா? அது உங்க அக்கா பொண்ணு இந்த என்னாச்சு லட்சுமி, ஏதாவது பிரச்சனையா? இல்லக்கா, அது இந்த ஜனனி இருக்கால. ஆமா, ஜனனிக்கு என்னாச்சு? ஐயா அக்கா பதட்டப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. அவ காலையில அந்த வழியா போகும்போது அவளை ஏறி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருக்கா போல இருக்கு. அந்த பிள்ளைக்கு நல்லா காய்ச்சலா இருக்கா, நல்லா அண்ணல் மாதிரி கொதிக்காமா. ஐயா அப்படியா? ஆமா, கதவெல்லாம் திறந்து கிடந்துன்னு உள்ள போய் பார்த்தால நல்லா காய்ச்சல் அடிச்சு இந்த பிள்ளை இப்படியே பெட்லயே படுத்திருக்கான், எந்திக்க கிடையாம. அப்படின்னு என்னாச்சா லட்சுமி? வேற என்ன செய்துக்கு, இவன் தான் போய் பார்த்துட்டு உங்களை கூப்பிட்டுருக்கா, நீங்க ஃபோன் எடுக்கலன்னோடி என்ன கூப்பிட்டுருக்கா. நானும் வெளியே கொஞ்சம் காத்தா இருக்கேன்ட்டு இந்த கட்டில தூக்கி இதுல போட்டு துணியை மடிச்சிட்டு இருந்தேன்னா ஃபோனை உள்ள வச்சுட்டு வந்து எடுக்க மறந்துட்டேன். பூ மாதிரி ஏதோ நோட்ஸ் எழுதணும்னு அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா. அவ உள்ள இருக்க ஞாபகத்துல ஃபோனையும் நான் உள்ள வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்னாச்சு லட்சுமி? அந்த பிள்ளைக்கு நல்லா காய்ச்சல் அடிக்க போல இருக்கு. அதனால இவளும் வீட்டுக்கு போய் வண்டியை நிக்க வச்சுட்டு கார் எடுத்துட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கா. ஐயா அந்த பிள்ளை வேற அங்கே தனியா இருக்கே, ராம் வேற அங்கே இல்லை. ஆதி இருப்பானே? ஆமா, அந்த பையனுக்கு ஏதோ இன்டர்வியூ இருக்கா போல இருக்கு, அதனால காலையிலே திருவனந்தபுரத்துக்கு போயிருக்கான். என்னன்னு தெரியல, நல்லா காய்ச்சலுக்கு அந்த பிள்ளைக்கு எந்திரிச்சு நிற்கவே முடிய மாட்டேக்கு. நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், உங்ககிட்ட சொல்லணுமேன்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னா. இப்போ என்ன செய்துக்கு லட்சுமி, எங்கள் அக்காளுக்கு ஃபோனை பண்ணி சொன்னாலும் கோவப்பட்டுட்டு வருவா. நான் வேணா ஒரு எட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரட்டா? என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளை இல்ல, எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கு. ராம்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாளா? இல்லையாக்கா, அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா படிப்பு வேண்டாம் ஒன்று வேண்டாம், இவங்க தனியாக கஷ்டப்படுக்கான்னு வந்துடுவான், அதனால நான் எதுவும் சொல்லலை. ஆதிக்கு கூப்பிடலான்னு அவனும் இந்த இன்டர்வியூன்னு சொல்லி போயிருக்கான். இந்நேரம் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கும், வந்துட்டு இருப்பான், அதனால நான் அவனையும் கூப்பிடல அப்படின்னா. என்ன லட்சுமி பண்ணதுக்கு? நான் எங்க சிந்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டா? சொல்லி பாருங்கக்கா. நான் வேணா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரேன் லட்சுமி. நீ பரவாயில்ல லட்சுமி, அதெல்லாம் ஒன்றும் நான் நினச்சிக்க மாட்டேன். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். சின்ன பொண்ணே போயிருக்கால கூட, அவள் பார்த்துக்கிடுவா. நான் எங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நானும் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். ராணிக்கா, நீங்கள் எப்படி போவீங்க? நான் இதில் இப்போ ஒரு பஸ் உண்டுல, அந்த பஸ்ஸில் போயிட்டேன்னா ஹாஸ்பிட்டல் கிட்ட விட்டுருவா. நான் அப்படியே போயிட்டு வந்துடுவேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே? இல்லைக்கா, ஏதோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பேர் சொன்னால் நீங்கள் அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுடுங்க. அப்படியா? பக்கத்தோடி ஏதாவது ஹாஸ்பிட்டல்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டு வர வேண்டியதான். ராணிக்கா, நானும் வாரேங்க்கா உங்க கூட. என்ன லட்சுமி சொல்லுங்க, நீ வாரியா? ஆமாக்கா, எனக்கு கோவம் இருக்கதான் செய்யி, இருந்தாலும் அந்த பிள்ளை அங்கே தனியா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்போ காய்ச்சலா இருக்குன்னு வேற சொல்லவளா, அதனாலதான் ஒரு மாதிரி இருக்கு. இப்பவும் நான் எப்படி பிடிவாதமா இருந்தா நல்லா இருக்காதுல்ல. உங்க வீட்டுக்காரு அவரும் ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கேன். நீங்க போகும்போது என்னையும் கூப்பிடுங்க, நானும் ஒரு எட்டு வாரேன், அப்படியே பார்த்துட்டு வருவோம். ஆ சரி லட்சுமி, நான் எங்கள் அக்காளுக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லுங்க. ஆ சரி, நீங்கள் கூப்பிட்டு சொல்லி பாருங்க. நான் வர விஷயம் அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். நான் வரதா இருந்தால் ஒருவேளை அவங்க பிள்ளைய பார்க்கறதுக்கு அவங்க வராமல் இருந்துட்டாவண்ணா. ஐயா எங்கள் அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவள் ரொம்ப நல்லா பார்த்துக்க. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லேன். ஆ சரிக்கா, நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்க. நீ எதுவும் கவலைப்படாத, டீயை குடி, ஆறிட்டு இருக்குல்ல, நீங்கள் அக்காவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லேன். ஆ சரிக்கா.
எடுக்கிறாங்களா? இல்ல ரிங்கு போயிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல, இன்னும் ஃபோன் எடுக்கல. நியூ இயர்ல ஒருவேளை வெளியே எங்கேயும் போயிருப்பாவளோ, அதான் என்னன்னு தெரியல, கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஆ நான் ஃபோன் எடுத்துட்டா. ஏக்கா நான் தான் ராணி பேசுறேன். ஆ என்ன ராணி சொல்லு. என்னக்கா ஃபோன் எடுக்கவே இல்லை, இவ்வளோ நேரமா அடிச்சுட்டே இருக்கு. அது ஒன்றும் இல்லை ராணி, இந்த மீன் அடுப்பில் வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன்னா அடுப்பு வேற அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டே இருந்து, அதான் அம்மாட்ட கேஸ் ஸ்டவ்ல வைனா வைக்க மாட்டா, மீனை வந்து விறகு அடுப்பில் வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ரொம்ப நேரமாக போட்டு தீ எரியாம இருந்துச்சு, நான் தீ எரிஞ்சதோடி ஃபோனை எடுத்தேன். நீ என்ன அங்கே போனதுக்கப்புறம் ஃபோனே பண்ணல? அது ஒன்றும் இல்லைக்கா, நியூ இயர்ல ஒரே வேலையாக இருந்துச்சு, அதனால தான் வீடை க்ளீன் பண்ணவும் எடுக்கவுமா இருந்துச்சு. அதுலேயும் பாதி வேலை தான் முடிஞ்சு. நான் அடுத்த வாரம் பொங்கல் வருவல, பொங்கலோடி அடுத்த எல்லா வேலையும் முடிக்கணும். அப்படியா? சரி சரி. ஆமா என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருக்கேன்? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காவளா? ஆமாக்கா பிள்ளைங்களாம் நல்லா இருக்காவ. இக்க நான் ஒரு விஷயம் சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். நீ கேட்டதோடு என்கிட்ட கோவப்படாத பத்துக்க. நான் எதுக்கும் உன்கிட்ட கோவப்பட போறேன்? ஆமா என்ன விஷயம்? அது வந்து நம்ம ஜனனி இருக்கால்ல, அவ அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைக்கா, காய்ச்சல் நல்லா அடிக்க போல இருக்கு, தீயா கொதிக்கா. எங்க வீட்டுக்கிட்ட சின்ன பொண்ணு இருக்கால்ல, அவளை காலையில பார்க்க போகும்போது அந்த காய்ச்சலோடி படுத்திருக்கா, யாருமே இல்லை, அதனால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போயிருக்கேன்க்கா அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி சொன்னா. அவளுக்கு தேவைதான், அவளுக்கு இது இல்லை, அவ இன்னும் அனுபவிப்பா. எங்களெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு தானே அவன் வேணாம்னு சொல்லி போனா. இப்போ அங்கே போய் தனியா காய்ச்சல்னு படுத்திருக்காளோ, இப்போ அவ கூட பாக்குறதுக்கு யார் இருக்காவளா? யாருமே இல்லாம அனாதையாட்டம் தானே அங்க கிடக்கா. அவளுக்கு இது இல்லை, இன்னும் தேவை. நம்ம வீட்டில் இருக்கிறப்போ சின்னதா தும்மலே தலைவலின்னு வந்தா கூட இவ அப்பா எப்படி விழுந்து விழுந்து பாப்பாவா தெரியுமா? இப்போ அங்கே இப்படி காய்ச்சல் ஓடி படுத்திருக்கா, யார் இருக்கா அவளை பாக்குறதுக்கு? யாரும் இல்லை. இனிமே அது பெத்தவங்களோட அருமை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நல்லது. இங்க என்னக்கா நீ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? பிள்ளை கலையாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கு, ரொம்ப முடியல பிள்ளை இருக்குக்கா. இந்த நேரத்துலயுமா நீ இப்படி பேசுவ? வேற நான் என்ன பண்ணணும்? அங்கே வந்து என் மகளே அப்படின்னு சொல்லிட்டு தாங்கணுமா? என்னால எல்லாம் அதுக்கு முடியாது ராணி. அவன் மேல எனக்கு அவ்வளவு கோவம் இருக்கு, எவ்வளவு பாசம் வச்சிருந்தோமோ அவ்வளவு கோவம் இப்ப அவன் மேல. அவளுக்கு யாரு வேணும்னு சொல்லி எங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு போனாலும் அவங்களே அவளை பாத்துக்கட்டும். அவ விஷயத்த சொல்லி எனக்கு ஃபோனே பண்ணாத பத்துக்க. என்னக்கா நீ இப்படி பேசிட்டு இருக்க? பாவம்ல, என்னதான் இருந்தாலும் நீ பெத்த பிள்ளை தானே, எங்களுக்கு இருக்க அக்கறையில கொஞ்சமாவது உனக்கு வேண்டாமா? அதை பத்தி நீ சொல்லாத ராணி. அவளுக்கு அது இருந்திருந்தா அவ இப்படி செஞ்சுட்டு போயிருப்பாளா? எனக்கு அதை பத்தி நினைக்க நினைக்க ஆத்திர ஆத்திரமா வருது பத்துக்க. அக்கா நீ சொல்லதெல்லாம் கரெக்டு தான், கோவம் எங்களுக்கு இருக்க தான் செய்யும். என் பிள்ளைங்க இப்படி பண்ணியிருந்தாலும் எனக்கு கோவம் வரதான் செய்யும். ஆனா அவ ரொம்ப முடியாம படுத்திருக்காக்கா, இந்த நேரத்துலயாவது நம்ம யாராவது கொஞ்சம் ஆறுதலா நிக்காண்டாமா? ராணி அவ விஷயம் சொல்லதுக்குன்னா நீ எனக்கு கால் பண்ணவே பண்ணாத. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு, எனக்கு அவளை பத்தி எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவ யார் வேணும்னு சொல்லி போனாலோ அவனே அவளை பார்த்துக்கட்டும். எனக்கு நீ இந்த விஷயம் சொல்லி ஃபோன் பண்ணாத. இப்ப நான் போனை வைக்கேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. சிந்துக்கா நான் சொல்லது ஒரு வாட்டி கேளுங்களா, ஃபோன் வைக்காதீங்க. இக்கா ஹலோ ஹலோ. ஒரு தகுதி தராதரம் பார்க்காம அந்த பிச்சைக்கார பையன் கூட ஓடி போயிட்டு இன்னைக்கு களியில காசு இல்லைன்னு ஓடி நம்ம கிட்ட வரலான்னு பார்க்க போல இருக்கு. எங்களையா கஷ்டப்படுத்திட்டு போன, அப்ப நீ கஷ்டப்பட தான் செய்வ. சரி நல்ல நாள் அதுவுமா காலங்காத்தால இவ்வளவு பத்திலாம் பேச வேண்டியதா இருக்கு. நினைக்க நினைக்க கோவமெல்லாம் வருது.
என்னாச்சு ராணி அக்கா? எங்க அக்கா ரொம்ப கோவமா இருக்கா லட்சுமி. அவ இப்படி கோவப்படுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. பிள்ளைக்கு கலையில நோடி ஓடி வருவான்னு நினைச்சேன். அவங்கள தப்பு சொல்ல முடியாதுல்ல அக்கா. இப்ப நம்ம பிள்ளைங்க இப்படி செஞ்சாலும் நமக்கு கஷ்டமா தானே இருக்கும். பொம்பளை பிள்ளைய பெத்து எப்படிலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவ ஆசைப்பட்டிருப்பாவ. ஆம்பளை பையன் அவன் இப்படி செஞ்சாலும் எனக்கு என்ன வருத்தமா இருக்கு. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எப்படிலாம் வளர்த்துருப்பாவ அந்த பிள்ளைய. ஆமா, அவளையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அவ கோவம் நியாயமானது தான். ஆனா இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கும்போதாவது கொஞ்சம் இறக்கம் காமிப்பான்னு நினைச்சேன். சரி, என்ன செய்யுதுக்கு, என் பிள்ளைங்க இப்படி செஞ்சிருந்தாலும் நான் ஒரு வேளை அவளை மாதிரி தான் நானும் நடந்துட்டு இருந்திருப்பேன். ஆனா இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரொம்ப முடியாம இருக்கான்னு வேற ஃபோன் பண்ணி சொன்னாளா. சரிக்கா, நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிட்டு வந்துருவோமா? ஆ சரி லட்சுமி, அந்த முக்கில் போனால் ஆட்டோ நிற்கும், நிறைய ஆட்டோ. அதில் ஏதோ ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா.